நான் சுப்பிரமணியன் ருசோ பயடெக் இன்னைக்கு நம்ம நெல் சாகுபடி குறிப்புகளை பார்க்க போறோம் அதுலேயும் முக்கியமா ரசாயனமே இல்லாம எப்படி வந்து நெல் சாகுபடி லாபகரமா பண்றது அப்படின்னு பார்க்க போறோம் என்னடா அவன் ஏதோ கதையெல்லாம் சொல்றானே பார்த்தீங்கன்னா இல்லை ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம தாத்தா காலம் பாட்டையா காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்க யூரியா டிஏபி பொட்டாஷு எந்தவித பூச்சி மருந்து எந்த வித நோய் மருந்து தான் விவசாயம் பார்த்தாங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க அதே மாதிரி இன்றைக்கும் நம்ம ருக்ஷோ பயோடெக் கம்பெனியோட ப்ராடக்ட்ல இருக்கிறது எல்லாமே நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் நம்ம வந்து பதினாலு நுண்ணுயிர் டீல் பண்ணுறோம் அது என்னென்னு பார்த்தோம்னாக்க இயற்கை கொல்லி ஃபிட்டிலிட்டி இது வந்து இயற்கை பூச்சிக்கொல்லி இன்ஃபினிட்டி இது இயற்கை உரம் ஃபெர்டிலிட்டி இது மூணும் கலந்தது அல்மைட்டி இப்போ நெல்லில் ருக்ஷோ பயோடெக் ப்ராடக்டை யூஸ் பண்ணி இருபத்தஞ்சு பர்சன்ட் மகசூலை எப்படி அதிகரிக்கிறது இருபத்தஞ்சு பர்சன்ட் செலவினங்கள் எப்படி குறைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம் இப்போ ஃபஸ்ட்டு விதை நிறுத்தி ஜென்ரலாக வந்து கொ இந்த நோயெல்லாம் வந்து ஒன்று காற்று மூலியமாகவோ இல்லை தண்ணி மூலியமாகவோ இல்லை விதை மூலியமாக தான் பரவும் விதை மூலியமாக பரவாமல் இருக்கிறதுக்காக விதை நிறுத்தி இது வந்து ஒரு கிலோ விதைக்கு இருந்து பதினஞ்சு கிராம் இதை கலந்தால் போதுமானது அதுக்கடுத்து நாற்று நாற்று விட்ட இடத்துல குழந்தையா இருக்கிறப்ப தான் நம்ம வந்து அனைத்து விதமான பராமரிப்பும் பண்ணணும் எல்லா விதமான தடுப்பூசியும் போடுவோம் லாக்டோஜன் பேராக்ஸ் எல்லாம் கொடுப்போம் அதே மாதிரி இது வந்து இது மூணு கலந்ததுன்னு சொன்னோம் இல்லையா இதில் வந்து உரம் பூச்சி மருந்து நோய் மருந்து டானிக் எல்லாமே கலந்து இருக்கிறதுனால இது ஒரு ஏக்கருக்கு நூறு கிராம் கொடுத்தா போதுமானது இதை நீங்கள் நாத்தாங்கால உரத்தோட கலந்து இல்லை எருவோடு கலந்து விசிறி விட்டுறலாம் நூறு கிராம் அதுக்கப்புறம் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம் திடீர்னு உங்களை கொண்டு போய் ஆப்ரிக்காலேயோ இல்லை அமெரிக்காவிலையோ விட்டாக்கா உங்களுக்கு ஒரு புதுசாக இருக்கும் கண்ணக்கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கும் இல்லையா அதே மாதிரி தான் நாற்றை வந்து கொண்டு போய் அங்கே நடவு பண்ணுறப்போ அதுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு அயற்சி வரும் அப்போது நம்ம என்ன பண்ணோம் அந்த நாற்றை வந்து இது வந்து நூறு கிராம் பெர்டிலிட்டி இதை எடுத்துக்கிட்டு இதை தண்ணியில் கரைச்சிட்டு முக்கிய முக்கியம் கொண்டு போய் நடவு பண்ணோம்னாக்க வேறு வளர்ச்சி நல்லாயிருக்கும் செடி நல்லா வீரியமாக வரும் இப்போ நடவு பண்ணியாச்சு அப்போ அங்கே வந்து நம்ம என்ன பண்றோம் அடியுரம் கொடுக்குறோம் இல்லையா அந்த அடியுரத்தோட நம்மளதுல ஒரு கிராமில் ஒரு கோடி நுண்ணீர் இருக்குன்னு சொன்னே இதுல பதினோரு நுண்ணீர் இருக்கு இந்த பதினோரு நுண்ணீர் நம்ம ஆரம்பத்திலே கொடுத்தோம்னாக்க அது பல லட்சம் கோடியா பெருகி அந்த செடிக்கு தேவையான அனைத்து விதமான உரமும் பூச்சி எதிர்ப்பு திறன் நோய் எதிர்ப்பு திறன் மற்றும் டானிக்கும் கொடுக்கும் அதனால அடியுரத்துல அல்மேட்டி ஏக்கருக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் கொடுத்தால் போதுமானது இது இப்போ முதல் இலை பருவம் அந்த நேரத்தில் என்ன பண்ணணும் ஃபெர்டிலிட்டி இதில் வந்து மொத்தம் ஆறு நுண்ணுயிர் ஏழு சத்துக்களை கொடுக்கும் என்னென்னாக்க பேரூட்டச்சத்து தலை மணி சாம்பல் சத்து நுண்ணுட்ட பிரதானமான நுண்ணுட்டச்சத்து சத்து அதுவும் முக்கியமாக நெல்லுக்கு வந்து ஜிங்க் வந்து கண்டிப்பாக தேவை அது கொடுக்கும் அயன் சல்பர் சிலிக்கா கொடுக்கும் இதுவும் ஏக்கருக்கு கால் கிலோ இலைப்பருவம் கொடுத்துடுறீங்க அடுத்து நம்ம நெல்லில் வரக்கூடிய பூச்சிகள் என்னென்ன நோய்கள் என்னென்னு முன்னாடியே ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம் அதனுடைய அறிகுறிகள் என்ன அது வந்தால் என்ன விதமான சேதம் விளைவிக்கும்னு பண்ணியிருக்கோம் பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க அதனுடைய லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கோம் பார்த்துட்டு வந்து பாருங்கள் அந்த பூச்சி நோய் அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னாக்க இந்த இன்ஃபினிட்டியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து நுண்ணுயிர் இருக்கு இது வந்து அது புழுவாகட்டும் அனைத்து விதமான புழுவையும் கேட்கும் அனைத்து விதமான சாறு ஒஞ்சம் பூச்சியும் கேட்கும் வண்டுக்கலையும் கேட்கும் நூறு புழுவையும் கேட்கும் அந்த சொன்னது எல்லா பூச்சியும் கேட்கும் அதே மாதிரியே அனைத்து விதமான நோய் இதுல வந்து மூணு நுண்ணுயிர் இருக்கு இதுவும் வந்து அது கொலை நோயாட்டம் இலை உரை கருகல் நோயாட்டம் எல்லாமே வந்து இது வந்து கேட்கும் இது வந்து இரண்டாவது மேலுரத்துல இது ரெண்டையும் ஏக்கருக்கு கால் கிலோ கால் கிலோ கலந்து கொடுத்துடுறீங்க சரிங்களா இப்போது பூக்கும் பருவத்தில் வருது அப்போ பூக்கிறப்ப தான் வந்து அனைத்து பூச்சி நோயும் திருப்பி தாக்குதல் வரும் அதுக்கு சத்து பற்றா கூட அதிகமாக இருக்கும் அந்த நேரத்தில் தேவைப்படும் எனில் மீண்டும் வந்து இது ஏக்கருக்கு கால் கிலோ அல்மேட்டி ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்டா ரொம்ப சூப்பர் இப்போது முக்கியமானது என்னன்னாக்க நம்ம ஐட்டம் நீங்கள் எது யூஸ் பண்ணாலும் குறைஞ்சது இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் தேவையான அளவு தண்ணியில் ஊற வச்சு அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் இதனுடைய பயன்கள் இதனுடைய யுஎஸ்பி இது தனித்தனியாக வீடியோ வந்து நம்ம பண்ணியிருக்கோம் அதை பாருங்கள் இப்போ நம்ம நெல் சாகுபடி குறிப்புகளில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிருக்கோம் ஸோ அனைத்து விவசாயிகளுக்கும் நம்மளுக்கு தாழ்மையான வேண்டுகோள் நம்ம ப்ராடக்டை யூஸ் பண்ணி ஆரோக்கியமான இயற்கையான செடிகளை வளர்த்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழும்மாறு கேட்டுக்கொள்கிறேன்